ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆராதனை வேளையில் பங்கு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரினால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேவன் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவாராக. எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தமான வாழ்க்கையை நமக்கு தந்து அவருக்குரிய மக்களாக மாற்றுவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றியோடு உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. எங்களுடைய வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானம் உமக்கு பிரீதியாய் இருக்கட்டும் சுவாமி. இதிலே பங்கு பெறுகிற ஒவ்வொரு மக்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. அநேக மக்கள் இவற்றிலே பங்கு பெற கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். விருப்பத்தோடு பங்கு பெறுகிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இவையெல்லாவற்றையும் அன்பாய் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன், ஆமேன். இப்பொழுது ஒரு பாடலின் இரண்டு அடிகளை பாட கேட்போம். எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, எந்த அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்து உயர்ந்த தெய்வமே நீ. உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்து உயர்ந்த தெய்வமே நீ. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. பெற்ற தாயும் என் தந்தையும் மாணவரே, மற்றும் எல்லாம் என துணிரே. பெற்ற தாயும் எம் தந்தையும் மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறினும் நீரோ வாக்கு மாறாதவரே. வானம் பூமியும் யாவுமே மாறினும் நீர் வாக்கு மாறாதவரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாயுயிரே, இயேசுவே எந்த நாயுயிரே. சங்கீதம் 1ஆம் அதிகாரம். கர்த்தருடைய வேதத்தை நேசித்து செல்கிற மக்களுடைய வாழ்க்கை எவ்விதமாக இருக்கும் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. சங்கீதம் 1. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பது இல்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அவருடைய வேதத்திலே எவ்விதமாக பிரியமாயிருக்க வேண்டும், நம்முடைய நட்பு யாரோடு இருக்க வேண்டும், யாரோடு இருக்கக்கூடாது, அவ்விதமாக அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்தால் எவ்விதமாக வாழ்க்கை செழிப்பாக மாறும். துன்மார்க்கர் கர்த்தருடைய வேதத்தை மறந்து தன்னுடைய மனதும் மாம்சமும் செல்கிற மக்களுடைய வழி எவ்விதம் இருக்கும், அவருடைய நியாய தீர்ப்பு எவ்விதம் இருக்கும் என்பது நமக்கு சுட்டி காட்டுகிறது சங்கீதம் 1. நாம் ஜெபம் பண்ணுவோம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நன்றியோடு உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. உம்முடைய வேத வசனங்களை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ராஜனே, நாங்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதபடி எங்களுக்கு பலன் தாரும். இதோ மாம்சமும் இரத்தமும் எங்களிலே இருக்கின்ற பொழுது பலவீனமானது எங்களை ஆட்கொண்டு விடாதபடி உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நீர் எங்களோடு இடைப்பட்டு எங்களோடு தங்கி துன்மார்க்கமான ஆலோசனைகளுக்கு விலகி ஓட எங்களுக்கு கிருபைதாரும். உடைய வேதத்தை அதிகமாய் நேசித்து வாசித்து உமக்கு பிரியமாய் வாழ கிருபைதாரும். நீர் சொன்ன அதிகமான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுக்கு தெரிந்த அநேக மக்கள் உம்மை மறந்து வாழ்கிறார்கள் ஐயா. அவர்களெல்லாம் உம்முடைய அன்புக்குள் வருவதற்கு கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்கள் தேசத்தை சந்தியும். எங்கள் தேசத்தில் உள்ள ஒவ்வொரு வாலிபர்களையும் ஒவ்வொரு வாலிப சகோதரிகளையும் நீ சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அதிகமாக வேதத்தை நேசித்து உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வழியிலே சென்று மிகுந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபைதாரும். யாவரோடும் கிருபை இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். அவர்கள் தேவைகள், அவருடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றுக்கு மேலாக ஆவிக்குரிய விதத்திலே எழுந்து பிரகாசிக்க கிருபைதாரும். எங்கள் எல்லோரையும் உம்முடைய பரிசுத்த வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இவையெல்லாவற்றையும் அன்பாய் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன், ஆமேன், அல்லேலூயா.